திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்த கடைசி நாட்களில், கடைசி காலங்களில் எங்கு பார்த்தாலும் ஒரு பக்கம் யுத்தத்தையும் யுத்தத்தின் செய்திகளையும் கேள்விப்படுகிறோம். இன்னொரு பக்கம் வன்முறைகள், கலவரங்கள், தீவிரவாதத்தின் நிமித்தமாக உண்டாகிற அழிவுகள் என்று சொல்லி ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கத்திலே இயற்கை பேரிடர்களால் உண்டாகிற அழிவையும், அதுவும் தண்ணீரினாலும் தீயினாலும் ஏற்படுகிற அழிவுகள் தொடர்ந்து தீவிரித்து வருகிற செய்திகளை கேள்விப்பட்டு வருகிறோம். இதன் மத்தியில் தற்போது கொள்ளை நோய்களும் தேசத்தில் தேசங்களில் அச்சுறுத்தலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது ஜனங்களை. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்தியாவிலும் பலவிதமான கொள்ளை நோய்கள் தேசத்தில் ஆங்காங்கே அவ்வப்போது பரவின வண்ணம் இருக்கிறது. தற்போது பருவ கால சூழ்நிலை நிமித்தமாக உண்டாகிற வைரஸ் காய்ச்சல்களினால் உண்டாகிற தொற்று அதிகரித்திருக்கிற அதே சூழ்நிலையில் ஆந்திரா மாநிலத்திலே ஸ்க்ரப் டைபஸ் என்று சொல்லப்படுகிற தொற்றினாலே நடப்பாண்டிலே அதிகப்படியான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் அந்த பாதிப்பு அதிகரித்திருக்கிறது என்றும் செய்தி குறிப்பிலே கூறப்பட்டிருக்கிறது. இதுவரை ஆந்திராவிலே எடுக்கப்பட்ட மாதிரிகள் ஆறாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எட்டு பேருக்கு மாதிரிகள் எடுத்ததில் அதிலே ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஆறு பேருக்கு இந்த தொற்று உறுதி செய்யப்பட்டிருக்கிறதாக கூறப்படுகிறது. மட்டுமல்ல என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சித்தூர் மாவட்டத்திலே மாத்திரம் சுமார் முன்னூற்றி எண்பத்தி நான்கு பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் இந்த நோய் தொற்றினால் என்று கூறப்படுகிறது. மட்டுமல்ல, அதை தொடர்ந்து சித்தூர் மாவட்டத்தில் முன்னூற்றி எண்பத்தி நான்கு பாதிப்புகளும் அதிகபட்ச தொற்றுகளாக பதிவாகியுள்ளன. அதைத் தொடர்ந்து காக்கிநாடாவில் நூற்றி நாற்பத்தி ஆறு பேர், விசாகப்பட்டினத்தில் நூற்றி இருபத்தி நான்கு பேர், ஒய் எஸ் ஆர் கடப்பாவில் தொண்ணூத்தி ஏழு பேர் என்று பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நோயினுடைய தாக்கத்தினாலே தொடர்ந்து அங்கே ஜனங்கள் பாதிக்கப்பட்டு வருவதும் ஒரு பெண் இதனால் உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. ஆகவே பரவி வருகிற இந்த தொற்று நோய் முற்றிலும் கட்டுப்படுத்தப்பட, மற்றவர்களுக்கு பரவாதிருக்க மட்டுமல்ல, மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டு சிகிச்சையில் இருக்கிற ஒவ்வொருவரும் குணமடையவும் நாம் பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டது நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் அதிகரித்து வருகிற பலவிதமான அழிவுகளை எண்ணி நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஒரு பக்கம் இயற்கை பேரிடர்களினால் அழிவு, இன்னொரு பக்கத்திலே ஆண்டவர் யுத்தத்தினால் உண்டாகிற அழிவுகளை பார்க்க முடிகிறது. ஆண்டவரே, இன்னொரு பக்கத்திலே தகப்பனே கொள்ளை நோய்களினால் உண்டாகிற உயிர் பலிகளை நாங்கள் பார்த்து ஆண்டவரே இந்த கடைசி காலமானது ஆண்டவரே மிகவும் மிகவும் எங்கு திரும்பினாலும் அழிவுகளையும் வேதனைகளையுமே அதிகமாக பார்க்கக்கூடிய சூழ்நிலைகளிலே நாங்கள் வைக்கப்பட்டிருக்கிறோம். ஆயினும் நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பது உங்க கிருப சுவாமி. இப்பொழுதும் ஆந்திரா மாநிலத்திற்காக நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அங்கே பரவி வருகிற ஸ்க்ரப் டைபஸ் என்று சொல்லப்படுகிற இந்த தொற்று நோய் அதனுடைய பரவல் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. சுமார் ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஆறு பேர் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் ஆண்டவரே, குறிப்பாக ஆண்டவரே தகப்பனே சித்தூர் மாவட்டம் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றும் கூறப்படுகிற செய்தி எண்ணி நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஒரு பெண் இதனால் உயிரிழந்திருக்கிறார்கள் என்கிறதை அறிந்து பாரத்தோடு ஜெபிக்கிறோம். உம்முடைய தழும்புகளால் சுகமாகிறோம் என்று சொன்ன வார்த்தையின்படியே இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைய, மற்றவர்களுக்கு இந்த நோய் பரவாமல் இருக்க, இந்த நோய் கிருமிகள் முற்றிலும் அழிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. தேவரீர் தாமே மனம் இறங்கி நீர்தாமே எங்களுடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய நோய்கள் பலவீனங்களை சுமந்தீர் என்று வேதம் சொல்லுகிறதே. உம்முடைய வார்த்தையின் பரி பரிபூர்ண சுகத்தை பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கொடுக்க ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளை ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.